வணக்கம் உறவுகளே, எல்லோருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். யூடியூப்பில் இதான் எங்களுக்கு மொதல் வீடியோ. எங்கள் வீட்டில் வந்து பெரும்பொங்கல் வைக்கிறோம். முதல் வந்து வீடு கட்டி அதில் வந்து பூஜை சாமான்கள் எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டுடணும். சாமி கும்பிட்ட அப்புறம் மண் உருண்டையை பிடிச்சி மண் உருண்டையை பிடிச்சி அதை வீட்டுக்கு எதிரே வந்து பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் வந்து ஒம்பது மண் உருண்டை வைக்கணும். அந்த ஒம்பது மண் உருண்டையில் வந்து மூணு பானை வைக்கிறோம். அந்த மூணு பானை வந்து முதல்ல வந்து சூரிய பானை, ரெண்டாவது வந்து பெ பெரும் பானை, மூணாவது வந்து பக்க பானை. இந்த மூணு பானையிலையும் சூரியனை வழிபட்டு கும்பிட்டு அரிசியை போட்டு அது பொங்க வந்தோடனே வந்து வீடு கட்டியிருக்குல்ல, அந்த வீட்டில் வந்து அந்த மூணு பானைகளையும் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு சூரிய பானையில் வந்து பழம் தினுசு போடணும். மீதி ரெண்டு பானையில் வந்து ஸ்வீட்டு நம்ம வந்து வெல்லம் போட்டுக்கலாம். அதுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். அப்புறம் குழம்புக்கு வந்து ஏழு வகையான காய்கறி போடணும். ஏழு வகையான காய்கறி போட்டு அஞ்சு வகையான பட்டாணிகள் அஞ்சு வகையான பட்டாணி வந்து அப்புறமேட்டுக்கு கடையில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலே இருந்து தானியங்கள் வந்து போட்டுக்கலாம். சாமிக்கு படையல் வச்சுட்டு பிறகு நம்ம வந்து உணவு வந்து சாப்பிடலாம். அனைவரும் வாருங்கள். நன்றி உறவே.